போட்டு வேணா ஒரு ரவுண்டை போட்டு வந்துருவோம் ஒரு கால் மணி நேரத்தில். எங்க ஆலிம் சார்?
ஃபோன் வேற மாதிரி இருக்கு.
கவர் கவர்
இந்த மாதிரி விஷயம் எல்லாம் புதுசு வாங்கி
பல வலண்டு இருக்கிறனால.
இங்கதான் இருக்காங்க, கொஞ்சம் முன்னாடி இருக்கீங்க.
இல்லை இல்லை, இது நம்ம இதை தான் நவட்டேன். ஏ டிம் ஆயிடுச்சு. இவ்வளோ இதாக இருக்குது, மட்டமாகிக்குது கேமரா. வேலை பார்த்தோன்னே அப்படி போயிருச்சு. இல்லை, பளிச்சுன்னு இருக்குல்ல. நேற்று நான் பார்த்தீங்களா?
இதை தொடச்சி போடணும். ஏற்றி தூக்கம்.
இதான் இந்த இது இருக்கிறது
இந்த கிளிப்பா?
ஒரு சுற்று சரசன்னு வெள்ளையா போயிடுச்சு. 2 நிமிஷம் ஏற்கனவே லைவ் ஓடி.
என்ன
السلام عليكم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله وحده، الصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. பாருங்க சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஒழுக்கங்கள் என்கின்ற அந்த தலைப்பில் அல்லாஹுவை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்களை நாம் பார்ப்போம். இதன் தொடர்ச்சியாக அல்லாஹுவை பற்றி நாம் அறிந்திருக்க வேண்டிய அடுத்த விஷயம் என்னவென்றால் இல்முல்லாஹ், அல்லாஹுடைய கல்வி, அவனுடைய அந்த அறிவு எந்த அளவிற்கு விசாலமானது, அவனுடைய அறிவு எதையெல்லாம் சென்று அடைந்தது என்பதை பற்றிய ஒரு அறிவும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ் தாலா அதை பற்றி எந்த அளவிற்கு சொல்றான் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒமா தகூனு ஃபீ ஷஅனி, அதாவது நீங்கள் எந்த நிலையில் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த நிலையில் எப்படி இருந்தாலும் சரி, ஒமா தத்லு மின்ஹு மின் குர்ஆன், குர்ஆனில் இருந்து நீங்கள் எதை ஓதினாலும் சரி, நீங்கள் எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, குர்ஆனில் இருந்து நீங்கள் எதையாவது ஓதினாலும் சரி, வலா தஅமலூன மின் அமலி, அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை, ஏதாவது ஒரு செயல், அது நன்மையாகவோ தீமையாகவோ ஏதாவது ஒரு செயலை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் சரி, இதில் எதை நீங்கள் பண்ணாலும் இல்லா குன்னா அலைக்கும் ஷுஹூதன் இது துஃபியதூன ஃபீ, நீங்கள் அந்த செயலில் மூழ்கி கொண்டிருக்கும் போது உங்களை பார்க்கக்கூடியவனாக அல்லாஹு தஆலா இல்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். நீங்கள் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வுடைய பார்வையிலிருந்து தப்பித்தவர்களாக நீங்கள் இல்லை அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அதாவது நாம் எந்த செயலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, நம்முடைய நாவு எதையாவது பேசிக் கொண்டிருந்தாலும் சரி, நம்முடைய உறுப்புகள் எதையாவது செய்து கொண்டிருந்தாலும் சரி, அதை அல்லாஹு தஆலா கவனித்துக் கொண்டிருக்கின்றார், அல்லாஹு தஆலா பார்த்து கொண்டிருக்கின்றார். அல்லாஹுடைய அறிவில் இருந்து அது தப்பாது என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். மேலும் அடுத்ததாக வமா யஅஸுபு அன் ரப்பிஹி மின் மிஸ்கால தர்ரத்தின் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா, அல்லாஹ்விற்கு வானத்தில் இருந்தோ பூமியிலிருந்தோ ஒரு அணு அளவு விஷயமாக இருந்தாலும் அது அவனுக்கு மறைவானதாக இல்லை. வானத்தில் இருந்தாலும் சரி, பூமியில இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு அணு அளவு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக அது இருந்தாலும் அல்லாஹ்விற்கு அது மறைந்ததாக இல்லை. அல்லாஹ் தஆலா அதையும் அறிந்தவனாகத்தான் இருக்கின்றான். அதே போல வலா அஸ்கர மின் தாலிக வலா அக்பர், அல்லது அதை விட சிறியதாகவோ பெரியதாகவோ இருந்தாலும் சரி, அது ஒரு அணு அளவு உள்ள விஷயமாக இருந்தாலும் சரி, வானத்திலோ பூமியிலோ அதுக்கு மத்தியிலோ, அது அணு அளவு இருந்ததாக இருந்தாலும் சரி, அல்லது அதை விட சிறியதாகவோ பெரியதாகவோ இருந்தாலும் சரி, இல்லா ஃபீ கிதாபின் முபீன், அல்லாஹ்வுடைய தெளிவான ஏட்டில் அது இல்லாமல் இல்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா வானத்திலும் சரி, பூமியிலும் சரி, அதுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய விஷயங்களிலும் சரி, நீங்கள் எதை பேசினாலும் சரி, நீங்கள் எதை செய்தாலும் சரி, அல்லாஹ்விற்கு அதை பற்றிய கல்வி அவனிடத்தில் இல்லாமல் இல்லை, அவன் அதை எழுதி வைக்காமல் இல்லை, எல்லாம் அவனுக்கு தெரிந்துதான் நடக்குது என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அவனுக்கு அப்ப அவனுடைய கல்வியுடைய விசாலத்தன்மையை நம்ம உணர வேண்டிய இடம். அவனுக்கு இவை அனைத்தும் தெரிஞ்சுதான் நடக்குது. இவை அனைத்தும் தெரியுது என்றாலும் அவனுக்கு எப்ப தெரியுது அப்படின்னா, நம்ம செய்யும் போது அவனுக்கு தெரியறது இல்லை. நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது அல்லாஹு தாலாவுக்கு அது தெரியுது. இந்த உலகத்தில் எங்கு எது நடந்தாலும், வானத்திலோ பூமியிலோ அதுக்கு மத்தியிலோ எது நடந்தாலும் அல்லாஹுவிற்கு அது தெரியுது அப்படின்னா, இது நடக்கும் போது அல்லாஹ்விற்கு தெரியுறது இல்லை. அவனுக்கு இந்த வானம் பூமி இதெல்லாம் படைப்பதற்கு முன்னரே அவன் தான் அவ்வல், அவன் தான் முதலானவன். அவன் முதலாவனவனாக இருக்கும் போது அவனுக்கு தெரியும். அல்லாஹு தாலா எல்லாத்தையும் படைச்சதுக்கு அப்புறம் இது நடந்து கொண்டு இல்லையா, இப்ப நடக்கும் போது அல்லாஹு தாலா தெரிந்து கொள்பவன் அல்ல. அல்லாஹு தாலா வானம் பூமியெல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் என்னவெல்லாம் படைப்புகள் இருக்கோ அந்த படைப்புகள் எல்லாம் அல்லாஹ்வை தவிர மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாமே அல்லாஹ் தாலா படைச்சது தானே. அவன் தான் முதலானவன், அவன் மட்டும்தான் இருந்தான். அவனுக்கு பிறகு உருவான எல்லா படைப்புகளும் அல்லாஹு தாலா படைத்தது. இந்த படைப்புகளை எல்லாம் படைப்பதற்கு முன்னரே அந்த படைப்புகள் அனைத்தை பற்றிய விஷயமும் அல்லாஹு தாலா அறிந்தவன். அல்லாஹ் தாலா அதை அனைத்தையும் அப்போதே அறிந்தவன். அறிந்தவன் ஒண்ணு, எப்போது அறிந்தவன் என்றால் அல்லாஹ் தாலா அந்த வஇந்தஹு மஃபாத்திஹுல் கைப், மறைவானவற்றினுடைய சாவி அவனிடத்தில் தான் இருக்கு. அப்படின்னா சாவி அவனிடத்தில் தான் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மறைவான விஷயங்களை பற்றி இருக்கோ அவரால் மட்டும்தான் அந்த அறைக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும், இல்லையா இல்லையா? இந்த மாதிரி மறைவானவற்றுடைய சாவி அல்லாஹ் இடத்துலதான் இருக்கு அப்படின்னா அந்த மறைவான விஷயங்கள் தொடர்பான அனைத்து விஷயங்களும் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் தெரியும். சரி, மறைவானவை பற்றா என்ன அப்படின்னா, தற்காலிகமான மறைவானவை, நிரந்தரமான மறைவானவை, இது ரெண்டு இருக்கு. தற்காலிகமானது மறைவானவை தான், ஆனா அது தற்காலிகமானது என்று ஒன்று இருக்கு, நிரந்தரமான மறைவானவை என்றும் ஒன்று இருக்கு. அதாவது இப்ப இறந்த காலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களும் சரி, அதிலும் மறைவான விஷயங்கள் இருக்கு. எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அதுவும் மறைவானவை. நாளை மறுமையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அவையும் மறைவானவை. இறந்த காலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களில் மறைவானது என்றால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு, சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல இன்னும் பல பல அறிஞர்கள், இமாம்கள், வேறு வேற நபர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள், செய்திகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? ஆனால் இறந்த காலத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவோ விஷயங்கள் பதியப்படாமல் சொல்லப்படாமல் இருக்குமா இல்லையா? எல்லா விஷயங்களும் எல்லா காலத்திலும் வாழ்ந்த எல்லா மனிதர்களை பற்றிய எல்லா விஷயங்களும் வரலாறுகளாக இருக்காது. ஒரு சில விஷயங்கள் தான் இருக்கும். அதை தவிர்த்து வரலாறு ஆக்கப்படாத அந்த செய்திகள் எல்லாம் இருக்குமா இல்லையா? அவர்கள் வாழ்க்கையில் அதெல்லாம் என்னதான் மறைவானதான். அதெல்லாம் மனிதனால் அந்த இடத்தை அடைந்து கொள்ள முடியாது என்று அர்த்தம். இறந்த காலம்தான், 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. ஏதோ ஒரு வரலாற்றுல எழுதப்படாத ஒரு விஷயத்தை என்னால் அறிந்து கொள்ள முடியுமா? முடியாது. எந்த ஒரு மனிதனாலும் முடியாது. எந்த ஒரு புத்தகத்திலும் எந்த ஒரு மனிதனாலும் வரையறுத்து சொல்லப்படாத ஒரு வரலாறு இறந்த காலம்தான் அது. முன்னாடி நடந்ததுதானே அப்படிங்கிறதுக்காக ஒரு மனிதனால் அதை அடைந்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. அது அல்லாஹ் மட்டும்தான் அறியும். அதை அல்லாஹ் தஆலா மட்டும்தான் அறியும். அதே மாதிரி எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அது சொல்லவே தேவையில்லை. அதை அறிந்தவன் அல்லாஹு தஆலா மட்டும்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லி இருந்தாலும் அது அல்லாஹு தஆலா அறிவித்து கொடுத்து சொன்னது. அல்லாஹ்வுடைய தூதர் எதிர்காலத்துல இதெல்லாம் நடக்கும் இதெல்லாம் நடக்கும் என்று ஒரு சில விஷயங்களை நமக்கு செய்திகளாக தந்திருந்தாலும் அதெல்லாம் அல்லாஹு தஆலா அறிவித்து கொடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது. அதே போல் நாளை மறுமையில் நடக்கக்கூடிய செய்திகள், நாளை மறுமையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், இதையும் அல்லாஹு தஆலா அறிந்தவன். இதெல்லாம் நிரந்தரமான மறைவானது. இதெல்லாம் மனிதனால் ஒருபோதும் பெற்றுக்கொள்ளவே முடியாது. சரி, தற்காலிகமான மறைவானவன் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதாவது இதே நேரத்துல இதே காலம்தான் இங்க இருந்து அமெரிக்கால ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை நான் இங்க இருந்து என்னால சொல்ல முடியுமா? அதை அறிந்து கொள்ள முடியாதவரை, அதை தெரிஞ்சுக்காதவரை. இப்ப நான் பார்த்துட்டேன் போன்லயோ ஏதோ ஒண்ணுல அந்த செய்தியை ஒரு நியூஸை நான் பார்த்துட்டேன், பார்த்துட்டு நான் சொல்றேன் அப்படின்னா என்னால் அதை அறிந்து கொள்ள முடியும். அதான் நான் தற்காலிகமான மறைவானது அப்படின்னு சொன்னேன். அது அறிந்து கொள்ளும் வரை அது மறைவானது, ஆனால் அறிந்து கொள்ள முடியும். நான் என்னன்னா அதையும் ஒருத்தர் இங்க இருந்துகிட்டு அங்க நடக்கிற ஒரு விஷயத்த எந்த ஒரு தொடர்பும் இல்லாம ஒருத்தர் சொல்லுவாரா அப்படின்னு கேட்டா முடியாது, அது குஃப்ரு. அதனாலதான் அது ரெண்டையும் தனியா பிரிச்சு சொல்ல வரேன். இங்க இருந்துகிட்டே இறந்த காலத்துல 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த ஒரு ஆள் சொல்லல, எதிர்காலத்துல நடக்க போற ஒரு விஷயத்த சொல்லல, தற்காலத்துல உள்ள விஷயத்தையே இங்க இருந்துகிட்டு கண்ணா மூடிக்கிட்டு அமெரிக்கால இப்படி இந்த நேரத்துல நடக்குது, ஆப்பிரிக்கால இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொன்னா அது குஃப்ரு. அது குஃப்ரு. நிகழ்காலத்துல உள்ளதுதானே என்றால் மனிதனால் அதை அடைந்து கொள்ள முடியாது. அதை அடைந்தவன் யாருதான்? அல்லாஹ் தஆலா மட்டும்தான். ஆனால் மனிதனால் அதை அதற்கு பிறகு அவன் ஏதாவது ஒரு வழியில அதை தேடி அறிந்து கொள்ள முடியும் என்று வைப்போம். ஆனால் இங்க இருந்தபடியே எந்த ஒரு சாதனமும் இல்லாமல் ஒருத்தரால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. அதனால ஒருத்தர் அப்படி சொல்றாரு அப்படின்னா அது குஃப்ரு. ஒருத்தர் அப்படி சொல்றாரு அப்படின்னா குஃப்ரு. அதை நம்ம நம்புறோம் அப்படின்னா அது ஷிர்கு.
அதெல்லாம் விளங்கிட்டு தான் சொல்றேன். அப்ப நிரந்தரமான மறைவான விஷயமாக இருந்தாலும் சரி, தற்காலிகமான மறைவான விஷயமாக இருந்தாலும் சரி, அதை முழுமையாக அறிந்தவன் யாருன்னு கேட்டா அல்லாஹ் தஆலா தான். ஆனா அந்த தற்காலிகமான விஷயத்தை நான் ஒரு சில விஷயங்களின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். அதனாலதான் அதுக்கு பேர் தற்காலிகம். ஆனால் அந்த விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா தான் எந்த ஒரு தொலை தொடர்பும் இல்லாமல் அறியக்கூடியவன். மனிதர்களால் ஏதோ ஒரு காரண காரியங்களை கொண்டு தான் அதை தெரிஞ்சுக்கிற முடியும். சரிங்களா? இந்த விஷயத்தை முதல்ல மறைவானவைனா என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நான் சொல்றேன். சரிங்களா? அப்ப மறைவான விஷயத்துடைய சாவி அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. லா யஅலமுஹா இல்லாஹு, அவனை தவிர அந்த விஷயத்தை யாரும் அறிய மாட்டார்கள். அவனை தவிர வேற யாரும் அதை அறிய மாட்டார்கள். வ யஅலமு மா ஃபில் பர்ரி வல் பஹர், பூமியில, இந்த உலகத்துல பூமியில என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கு, அதுக்கு மேலேயோ அதுக்கு உள்ளேயோ, அதை அனைத்தையும் அறிந்தவன் யார்? அல்லாஹ் தஆலா தான். ஆமா, அதே மாதிரி கடல் பகுதியில அதற்கு உள்ள என்ன இருக்கு என்பதையும் முழுமையாக அறிந்தவன் யார் என்றால் அல்லாஹ் தஆலா தான். வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு இலை, ஒரு காய்ந்த இலை மரத்தில் இருந்து உதிர்ந்து உழுவதாக இருந்தாலும் சரி, அதுவும் அல்லாஹ் தஆலா அறிந்துதான் விழுகிறது. அல்லாஹ்வுடைய அறிந்துதான் விழுவுது அப்படின்னா அது உழுவ போறதுக்கு முன்னரே அல்லாஹ் தஆலாவுக்கு தெரியும் இந்த இலை இந்த நேரத்தில் இந்த இடத்தில் விழும் என்று. இந்த இலை இந்த நேரத்தில் இந்த இடத்தில் விழும் என்பது அது விழுவதற்கு எப்ப முன்னாடி அல்லாஹ்வுக்கு தெரியும். வானம் பூமியை படைப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த படைப்புகளுடைய விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா அறிந்தவன் இருந்து விட்டானா இல்லையா? அப்பொழுதே அல்லாஹ்விற்கு தெரியும் இந்த காய்ந்த இலை இந்த நேரத்தில் விழும் என்பது. அல்லாஹ்வுடைய அறிவுடைய விசாலத்தை சிந்தித்து பார்ப்பதற்காகத்தான் இந்த வசனங்கள். சரிங்களா? இப்படி ஒரு இலையை விழுவதாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அறிந்துதான் விழும். அதே மாதிரி வலா தஜிது ஹப்பத்தின் வலா தஜிது ஹப்பத்தின் ஃபி ஸுலுமாத்தில் அர்து வலா ரத்பின் வலா யாபிஸின் இல்லா ஃபி கிதாபின் முபீன். ஒரு விதை, ஒரு சின்ன விதையாக இருந்தாலும் சரி, அது இந்த பூமியினுடைய ஏதோ ஒரு இருளில், ஒரு சின்ன விதை, அது இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இருளில் அது காய்ந்து போனதா ஈரமானதா என்பதையும் அறிந்தவர் அல்லாஹ் தஆலா. ஒரு சின்ன விதை, அது இந்த அல்லாஹ் தஆலா இவ்வளவு விளக்கமாக சொல்வது அவனுடைய கல்வியுடைய ஆழத்தை நாம் உணர்வதற்காக. இந்த பூமியில எவ்வளவு பெரிய பூமி, இந்த பூமியில ஏதோ ஒரு இடத்தில் ஒரு மூலையில ஒரு இருட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன விதை, அந்த விதையோட அல்லாஹ் தஆலா நிறுத்தினானா அப்படின்னு கேட்டா இல்ல. அது காய்ந்து போன விதையா, முளைக்கத்தக்க ஈரமான விதையா என்பது முதற்கொண்டு அறிந்தவர் யார் என்றால் அல்லாஹ் தஆலா.
அதுவும் அல்லாஹ்வுடைய ஏட்டில் எழுதப்படாமல் இல்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இந்த அளவிற்கு அவனுடைய கல்வி, அவனுடைய அறிவு, அவனுடைய ஞானம், அவனுடைய அந்த அந்த இல்ம், அவனுடைய அன்பு, அது விசாலமானது. அவனுடைய கல்வி இந்த இதை தெரிந்து கொள்வதற்காக நமக்கு அதனுடைய பயன் என்ன அப்படின்னா, இந்த அல்லாஹ்வுடைய கல்வி இந்த அளவுக்கு விசாலமானது என்பதை, அது எந்த அளவிற்கு அவன் விஷயங்களை எல்லாம் அறிந்தவன் என்பதை தெரிந்து கொள்வதற்கான நமக்கு அதுல பயன் என்ன அப்படின்னு கேட்டா, நமது வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள், அது நமக்கு பிடித்த இன்பமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு பிடிக்காத துன்பமான சோதனையான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா, இது அல்லாஹ்வுடைய கல்விக்கு விளங்கிதான் நடக்குது, அல்லாஹ்வுக்கு தெரியாம நடக்கல. இது ஒரு முஃமினுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு இடம். எனக்கு நடக்கக்கூடிய விஷயமா இது அல்லாஹு தஆலா அறிந்து அவன் தான் செயல்படுத்துறான். அல்லாஹு தஆலா அவன் அறிந்து அவனுக்கு தெரிந்து அவன் தான் இதை எனக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றான் என்பது ஒரு முஃமினுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயம். இது அல்லாஹு தஆலாவுக்கு தெரியாமையா நடக்குது. அல்லாஹு தஆலா அவனுடைய மறைவான விஷயத்துல இருந்து அவனுக்கு தெரியாமையே இந்த விஷயங்கள் தான் எனக்கு நடக்குது என்று கேட்டால், இந்த அறிவை அல்லாஹ்வுடைய கல்வியுடைய விசாலத்தை விளங்கிய மனிதருக்கு புரியும், இது அல்லாஹு தஆலாவுக்கு தெரிந்துதான் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரு கஷ்டமா, எனக்கு ஒரு சோதனையா, இது அல்லாஹ்வுக்கு தெரிந்துதான் நடக்கிறது. அல்லாஹு தஆலா தரக்கூடிய விஷயம் எனக்கு கெட்டதாக இருக்காது. எனக்கு பார்ப்பதற்கு, வெளிப்படையாக பார்ப்பதற்கு அது எனக்கு சோதனை மாதிரி, எனக்கு ஒரு கெட்ட விஷயம் மாதிரி தெரியலாம். ஆனால் அல்லாஹு தஆலா தரக்கூடிய விஷயம் எனக்கு நன்மைதான். ஒன்றில் இன்மை அல்லது நாளை மறுமையில், இது ரெண்டுல ஏதோ ஒன்று எனக்கு நன்மை. அது ஒன்றில் நேரடியாக பார்ப்பதற்கு இந்த உலகத்திலேயே அது எனக்கு நன்மையாக இருக்கும். அப்படி இல்லை, இந்த உலகத்துல அது எனக்கு கஷ்டம் மாதிரி தெரியுது, இந்த உலகத்துல அது எனக்கு சோதனை மாதிரி தெரியுது, இந்த உலகத்துல அது எனக்கு துயரம் மாதிரி தெரியுது அப்படின்னா அதை அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் இன்பமாக தருவான். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான். இதை உணர்ந்த ஒரு முஃமின், அல்லாஹ்வுடைய கல்வியுடைய அந்த ஆழத்தை உணர்ந்த ஒரு முஃமினுக்கு இந்த இடத்தை அவன் அடைய முடியும், அவனுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா வேறொரு வசனத்தில் வல்லாஹு யஅலமு மா துஸிர்ரூன வ மா துஅலினூன், அல்லாஹ்வுக்கு எதையெல்லாம் தெரியும் என்றால் நீங்கள் ரகசியமாக மறைத்து வைத்திருக்கின்ற விஷயமும் சரி, நீங்கள் வெளிப்படுத்துகின்ற விஷயமும் சரி, அதுவும் அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் தஆலா வானம், பூமி, இந்த பூமி எல்லா இடத்திலும் எப்படி, கடலுக்குள்ள எப்படி என்பதையெல்லாம் அதையெல்லாம் எந்த அளவுக்கு அறிந்தவன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு அடுத்ததா அல்லாஹ் தஆலா மனிதனிடத்தில் வரான். மனிதனை பற்றி அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு அறிகின்றான் என்று சொல்லும் போது வமா துஸிர்ரூன வமா துஅலினூன், நீங்கள் ரகசியமாக உள்ளத்தில் மறைத்து வைத்திருக்கின்ற விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய உங்கள் நாவால் செயலால் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, அதையும் அல்லாஹ் தஆலா அறிவான். அதான் அல்லாஹ் தஆலா மா துவஸ்விசு பிஹி நஃப்ஸு யஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்ஸு, அவனுடைய உள்ளம், மனிதனுடைய உள்ளம் எதை வஸ்வாசாக, வஸ்வாசம்னா சைத்தானுடைய வஸ்வாசம்னு சொல்லுவோம்ல, அப்படின்னா என்ன? ஒரு சிந்தனையை சைத்தான் போடுறது, ஒரு சிந்தனையை சைத்தான் போடுறது, அதுக்குதான் வஸ்வாசம் சொல்லுவோம். அந்த மாதிரி மனிதன் தன்னுடைய உள்ளத்தில் யோசிக்கக்கூடிய அந்த தோன்றக்கூடிய சிந்தனைகள் இருக்கா இல்லையா, அதை முதற்கொண்டு அல்லாஹ் தஆலா அறிந்தவன்.
அல்லாஹ் தஆலா மனிதனுடைய உள்ளத்தில் வந்து போகும்ல, பேசுறதல்ல செய்யறதல்ல, அதை அல்லாஹ் தஆலா அறிவது ரெண்டாவது. உள்ளத்தில் வந்து போகுமா இல்லையா? ஒரு நல்ல விஷயம் வந்து போகலாம், ஒரு அசிங்கமான விஷயம் வந்து போகலாம், ஒரு பாவமான விஷயம் வந்து போகலாம், எல்லாம் வந்து போகுமா இல்லையா? அதையும் அல்லாஹ் தஆலா அறிவான். ஆனா இந்த அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது உள்ளத்தில் தோன்றக்கூடிய அந்த எண்ணங்களுக்கு அல்லாஹ் தஆலா தீமையை எழுதுவது இல்லை. இப்படி எழுத ஆரம்பிச்சா நம்ம குழம்பு, ஏன்னா அவ்வளவு பாவங்கள் நமக்கு சேரும். உள்ளத்தில் தோன்றக்கூடிய அந்த எண்ணங்களுக்கு அல்லாஹ் தஆலா கண்டிக்க ஆரம்பிச்சார். ஏன்னா அவ்வளவு சிந்தனைகள், அவ்வளவு யோசனைகள் பாவங்களாக நன்மைகளாக வருவதை விட பாவங்களாக உள்ளத்தை வந்து வந்து போய்கிட்டே இருக்கு, உள்ளத்துல வந்து போய்கிட்டே இருக்கும். அதை நம்முடைய கல்வி, மறுமை பற்றிய சிந்தனை, அல்லாஹ்வை பற்றிய சிந்தனை, அதெல்லாம் அதை கொஞ்சம் தாமதப்படுத்திக்கிட்டே வரும். இது வேணாம், இது பாவம், இந்த சிந்தனை தவறு, இந்த மாதிரி பேசக்கூடாது, இந்த மாதிரி செய்யக்கூடாது என்று வரக்கூடிய சிந்தனைகளை நம்முடைய கல்வியும் நம்முடைய ஈமானும் அதை தடுத்துக்கிட்டே வரும். ஆனால் அல்லாஹ் தாலா அந்த சிந்தனைகளை அறிந்தவன் என்பது நமக்கு உறுதியா இருக்கும். அல்லாஹ் தாலா என்னுடைய உள்ளத்தில் வந்து போகக்கூடிய அந்த சிந்தனையையும் அல்லாஹ் தாலா அறிந்தவன். அதை நீ வெளிப்படுத்தினாலும் சரி, உள்ளத்தையே வச்சிருந்தாலும் சரி, நாவிலேயோ அல்லது செயல்பாட்டிலேயோ அதை வெளிப்படுத்தினாலும் அல்லாஹ் தாலா அதை அறிவான். உள்ளத்தில் தோன்றி மறையக்கூடிய அந்த சிந்தனைகளையும் அல்லாஹு தாலா அறிவான் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்ததுதான், அடுத்த விஷயமா அல்லாஹுவை பற்றி நாம் உணர்ந்திருக்க வேண்டிய அடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், அல்லாஹ்வின் மீதான நல்ல எண்ணம் ஒரு முஃமினிடத்தில் இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹுவை பற்றிய நல்ல எண்ணம் கொண்டே தவிர நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று. அல்லாஹ்வை பற்றிய ஒரு நல்ல எண்ணம் கொண்டே தவிர நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அல்லாஹ்வை பற்றிய நல்ல எண்ணம் என்ன அப்படின்னா, நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்ப ஒரு மோசமான விஷயம், அதாவது உதாரணமா ஒரு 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 பூகம்பம் அல்லது ஏதோ ஒன்று நடந்து என்னுடைய வீடு மட்டும், ஒரு நபருடைய வீடு மட்டும் அதில் பாதிக்கப்படுது, ஒரு மனிதனுடைய வீடு மட்டும் அதில் பாதிக்கப்படுது, அந்த வீடு ஒட்டுமொத்தமாக நாசமாயிடுச்சு. அவருடைய பக்கத்து வீட்டுக்காரங்க இடது பக்கம் வலது பக்கம் எல்லாம் நல்லா இருக்காங்க, யாருக்கும் பிரச்சனை இல்லை. அந்த ஒரு வீடு மட்டும் பாதிக்கப்பட்டது, அவருடைய வீடு மட்டும் ஒட்டுமொத்தமா நாசமா போச்சு, அதுக்குள்ள விஷயங்கள் எல்லாம் நாசமா போச்சு. இப்படி இருந்தா அந்த மனிதனுடைய எண்ணம் பேச்சு எப்படி இருக்கு? அந்த மனிதனுடைய எண்ணமும் நினைவும் பேச்சும் எப்படி இருக்கு? அல்லாஹ்வுக்கு நான் மட்டும்தான் தெரியலனா, அல்லாஹ்வுக்கு நான் மட்டும்தான் தெரியலனா, என்னைய மட்டும்தான் அல்லாஹ் தாலா சோதிப்பானா, அவனுக்கு நான் மட்டும்தான் அவன் கண்ணுக்கு படுவனா, வேற யாரும் அவன் கண்ணுக்கு படமாட்டாங்களா, இப்படி எல்லாம் பேசக்கூடிய நிலைக்கு அவர்கள் வருவார்கள். ஏன் அந்த சோதனை அப்படி? பக்கத்துல பாக்குறாங்க, இந்த பக்கம் ஒரு வீடு இருக்கு, அவனுக்கு ஒண்ணும் ஆகல, இங்க ஒரு வீடு இருக்கு, அவனுக்கு ஒண்ணும் ஆகல, எதுக்க ஒரு வீடு இருக்கு, அவனுக்கு ஒண்ணும் ஆகல, என் வீடு மட்டும்தான் இப்படி நடக்கணுமா? நீ என்னைய மட்டும்தான் இப்படி கஷ்டப்படுத்தணுமா? நீ என்னைய மட்டும்தான் இப்படி கஷ்டப்படுத்தணுமா? யார? அல்லாஹ்விடத்தில். யாரிடத்தில்? அல்லாஹ்விடத்தில். இது அல்லாஹ்வை பற்றிய நல்ல எண்ணம் இல்லாத உள்ளம்.
அல்லாஹ்வை பற்றிய நல்ல எண்ணம் இல்லாத உள்ளம், அதுலயே அப்படியே மாற்றமா அல்லாஹ்வை பற்றிய நல்ல எண்ணம் உள்ள, அல்லாஹ்வை பற்றி விளங்கி அவனை பற்றிய கல்வியோடு நல்ல எண்ணம் உள்ள உள்ளமாக இருந்தால் இதே செயல் அங்க நடந்திருக்கும், இதே செயல் தான் அங்க நடந்திருக்கும். அவருடைய பேச்சு எப்படி இருக்கும் தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், அல்லாஹ்வுக்கே புகழ் அளிக்கும். அல்லாஹ் தஆலா என்னை நேசிக்கின்றான், அல்லாஹ் தஆலா என்னை நேசிக்கின்றான், அதனால தான் எனக்கு இது வந்திருக்கு. பக்கத்து வீட்டுக்காரன் அவனை அல்லாஹ் தாலா நேசிக்கல, இந்த பக்கம் அவனையும் அல்லாஹு தாலா நேசிக்கல, எனக்கு மட்டும் அல்லாஹு தாலா இதை தந்திருக்கின்றான் என்றால் அல்லாஹு தாலா என்னை நேசிக்கின்றான். ஏன்? அதாவது அல்லாஹ் தாலா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க இல்லையா, யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுவானோ யுசிப் மின்ஹு, அவரைத்தான் அல்லாஹு தாலா சோதிக்கும். மை யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுசிப் மின்ஹு, அல்லாஹு தாலா யாருக்கு நலவை நாடுவானோ அவரைத்தான் சோதிப்பான். இந்த கல்வி அவருக்கு இருக்கு. அல்லாஹ்வை பற்றிய நல்ல எண்ணம் வரணும்னா அவனை பற்றிய கல்வி வேணும். இந்த கல்வி இருந்தா அவரிடத்தில் இந்த விஷயம் இருக்கும், அல்லாஹு தாலா என்னை சோதிக்கின்றான் என்றால் அது அல்லாஹு தாலா என்னை நேசிக்கின்றான், இதன் மூலமாக என்னுடைய பாவங்களை மன்னிக்கின்றான், நாளை மறுமையுடைய விஷயங்களை எனக்கு இதன் மூலமாக இதுதான் நல்ல எண்ணம். அல்லாஹ்வை நல்ல விஷயங்கள் நடக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு மகிழ்ச்சி அடைகிறது, அது வந்து எல்லா இடத்திலும் இருக்கும். அது நல்லெண்ணம் அல்ல, அது பேர் நல்லெண்ணம் அல்ல, அது எல்லா மக்களிடத்திலும் இருக்கும். கல்வியுடையவர்களோ கல்வி இல்லாதவர்களோ அல்லாஹ்வை வணங்குபவர்களோ அல்லாஹ்வுக்கு பயப்படுபவர்களோ யாராக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு விஷயம் நடந்தா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிடுவாங்க, அது பெரிய விஷயம் அல்ல. இந்த மாதிரி இந்த உலக ரீதியான சோதனைகள் மாதிரி, கஷ்டங்கள் மாதிரி, சிரமங்கள் மாதிரியான விஷயங்களை நாம் அனுபவிக்கும் போது, அதை நம்ம அடையும் போது, அந்த இடத்தில் தான் ஒரு முஃமினுக்கு அல்லாஹ்வின் மீதான எண்ணம் எப்படி இருக்கிறது என்பது தெரியும். புலம்ப ஆரம்பிச்சா, அல்லாஹ்வை திட்ட ஆரம்பிச்சா, அல்லாஹ்வை திட்டுவது என்றால் நீ என்னை மட்டும் தான் சோதிப்பியா என்று சொல்லுவதுதான் அல்லாஹ்வை திட்டுவது. இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தினால் அவர் அல்லாஹ்வின் மீதான நல்லெண்ணம் கொள்ளவில்லை என்று அர்த்தம். அதே நேரத்தில் அதே கஷ்டம்தான், அதே சிரமம் தான் இந்த மனிதருக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் அவர் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருப்பார், அவர் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருப்பார். அல்லாஹு தாலா என்னை நேசிக்கின்றார், அல்லாஹு தாலா என்னுடைய பாவங்களை மன்னிக்க விரும்புகின்றார் என்று அவர் அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். காரணம், அவர் அல்லாஹ்வை பற்றிய சரியான அழகான எண்ணம் கொண்டுள்ளார். அல்லாஹு தாலா சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹு தாலா சொல்வதாக, ஆனா இந்த வன்னி அப்தி பி, நான் என்னுடைய அடியானிடத்தில் அவன் எப்படி என்ன நினைக்கிறானோ நான் அவனிடத்தில் அப்படி இருப்பேன். ஃபல் யதுன்னுபி மாஷா, நீ என்னை பற்றி எப்படி நினைக்கணும்னு நீ விரும்புறியோ அப்படி நினைச்சுக்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அப்படின்னா அல்லாஹ்வை பற்றி நம்முடைய உள்ளத்தில் என்ன எண்ணம் நம்ம வச்சிருக்கோமோ அப்படி அல்லாஹு தாலா நம்மிடத்தில் இருப்பான். அல்லாஹு தாலா அவனை பற்றி என்ன எண்ணம் நான் என்னுடைய உள்ளத்துல வச்சிருக்கனோ என்னிடத்தில் அல்லாஹு தாலா அப்படி நடந்து கொள்வான். ஒரு விஷயம் எனக்கு தேவைப்படுகிறது, எனக்கு இதை அல்லாஹு தாலா தருவான் என்ற எண்ணத்தில் நான் இருந்தால் கொஞ்சம் காக்க வச்சாலும் சரி அல்லாஹு தாலா அதை எனக்கு தருவான்.
அல்லாஹு தாலா அதை எனக்கு தருவான். அல்லாஹு தாலா என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பான், அதற்கு அவன் போதுமானவன் என்று நினைத்தால் அல்லாஹு தாலா என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பான். நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் என்னை அனுப்புவதற்கு அல்லாஹு தாலா எனக்கு போதுமானவன், அவன் எனக்கு அதை தருவான் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால், என்ற நல்லெண்ணம் அல்லாஹ்வின் மீது உங்களுக்கு இருந்தால் அல்லாஹு தாலா நிச்சயமாக அதை உங்களுக்கு தருவான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹு தாலா தான் சொல்றான், நீங்க எப்படி என்ன நினைக்கணும்னு விரும்புறீங்களோ அப்படி நீங்க நினைச்சுக்கிறீங்க, நான் அப்படி இருப்பேன் அப்படின்னு அல்லாஹ்வுடைய வாக்கு. நீங்க நான் எப்படி உங்களுக்கு வேணுமோ அப்படி நீங்க நினைச்சுக்கிறீங்க, நான் அப்படி இருப்பேன் என்பது அல்லாஹ்வுடைய வாக்கு. இது அல்லாஹ்வின் மீது நாம் கொள்ளக்கூடிய நல்லெண்ணம் மிக முக்கியமானது. மிகவும் நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி வேண்டும் என்று யாரெல்லாம் எதிர்பார்க்கிறார்களோ அவர்கள் செய்ய வேண்டிய, அவர்களிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு குணம் அல்லாஹ்வின் மீதான நல்லெண்ணம். அல்லாஹ்வின் மீதான நல்லெண்ணம். நல்ல விஷயங்கள் நடக்கும் போதும் சரி, நமக்கு பிடிக்காத சோதனையான விஷயங்கள் நடக்கும் போதும் சரி, இந்த இடத்தில் எல்லாம் ஒரு மனிதன் எப்படி அதை கடந்து செல்லணுமோ, எதை அப்படி எப்படி அதை தாண்டி வரணுமோ அப்படி அதை கடந்து வர வேண்டும் என்றால் அவரிடத்தில் அல்லாஹுவை பற்றிய நல்ல எண்ணம் இருக்க வேண்டும் என்பதை நாம் நல்ல முறையில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் மீதம் இருக்கக்கூடிய செய்திகளை விளங்கிக் கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.